இவனா இந்த எலும்பு கூட சாப்பிடுற ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை அரிசி வேணுமே எங்கடா வந்த மாமா உங்களையும் தங்கச்சியும் பார்த்து மாமா ரொம்ப நாள் ஆச்சு அப்படியே பார்த்துட்டு ஒரு மூணு மாசம் தங்கிருப்பான்னு வந்த மாமா மூணு மாசமா தொண்ணூறு மூட்டை அரிசி செலவாகுமேடா நான் என்ன அரிசி வண்டி வச்சிருக்கா இல்ல ஜமீன் பரம்பரையா ஓ மாமா எப்பவுமே உங்களுக்கு கிண்டல் அடுத்தவங்க வகுத்து அரிசியில் உனக்கு கிண்டலா தெரியுது மாமா இத்தனோடு சட்டி காபிக்கு மாமா

என் தங்கச்சி நாலு மணக்கு வணங்கி புறக்கால போ சொல்லிவிட்டியா எங்க குடும்ப கருத்து குளித்தாண்டி போச்சுட்டியா மாமா எங்க அப்பா காவல் கட்டது என்ன நடக்கும் தெரியுமா அப்பா பதினெட்டு பட்டிக்கு பஞ்சாயத்து போர்டு தலைவர் ஏன்டா இப்படி தலை கூட தெரியுறீங்க இன்னும் நாலு இடத்துல போய் பண்ணாதான் அன்னைக்கு சாப்பாடு இதுலயும் நீ தண்டச்சோறு வேற உங்களுக்கு ஒரு கௌரவம் உங்க அப்பா வந்து என்ன கேப்பா ஏப்பா அழகராசு அங்க என்னப்பா பண்ற மாமா கண்ணாலம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணலான்னு யோசனை பண்றேன் மாமா

அந்த அல்வாவை இன்னைக்கு லேகியமாக்கிடுற தண்ணீர் போட்டு வந்து அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் பிஜா லேகியம்

யாருக்கு நான் வயசு ஒரே தங்கத்த கதி கொடுத்துவதோ இளமை தேடுவதோ தனிமை அல்லுவதோ திறமை அத்தனையும் புதுமை நாடு வெட்டவனுக்கு பத்து வரல இழுத்து வாயனுக்கு இருபது வரலான கதையா போச்சு எப்பா சாமி கண்ணு நான் ஒரு வேலை சொல்வேன் நீ செய்வியாப்பா மாமனின் சொல் கேளாத மைத்திரன் உண்டா மாமா அவர்களே ரொம்ப புல்ல இருக்க வைக்கல இந்த பார் இந்த கமலை கொண்டு போய் வச்சு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு வா மாமா ஆயிரம் ரூபாய்க்கு நமக்கு அப்படி என்ன மாமா கஷ்டம் வந்துருச்சு நீ ஒருத்தர் இருக்கிறத மறந்துட்டியாப்பா நீ என்ன மாமா சொல்றீங்க ஒண்ணு இல்ல இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா சாப்பிடுற நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற உனக்கு மீன் வாங்கணும் முட்டை வாங்கணும் கோழி வாங்கணும் இதுக்கெல்லாம் பணம் வேணும் இல்ல இந்த மாமா சொல்றது வாசம் சரி மாமா மாமா இதெல்லாம் இருக்கு மாமா இதெல்லாம் வந்து மாமா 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 எல்லாம் தின்னு மாமா போனவன் அப்படியே போனவன் தாண்டா இன்னி நாலு தலை பிடிச்சி வாங்கின காசு இப்படி போகுது

அப்பா தான் நிம்மதியா வீட்டுக்கு போறேன்